அதே போல கிறிஸ்தவ பெருமக்களுக்கு நிறைய திட்டங்கள் நிறைவேற்றுகிறோம். இந்தியாவிலேயே முதல் முறையாக கிறிஸ்தவ மகளிர் சுய உதவி குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்களுக்கு மானியத்துடன் கூடிய கடனுதவி வழங்கப்பட்டது. ஜெருசலம் புனித பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்தவ யாத்திரைகளுக்கு வழங்கப்பட்ட அரசு நிதி உதவி ஒரு நபருக்கு இருபத்தி எட்டாயிரத்திலிருந்து நான் முதலமைச்சர் முப்பத்தெட்டாயிரம் உயர்த்தி வழங்கினேன். கிறிஸ்தவ அருட் சகோதரிகளுக்கு ஜெருசலம் புனித பயணத்தில் தனி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதே போல ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பத்தாண்டு காலத்தில் சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த முப்பத்தேழு லட்சத்தி பதினாறாயிரம் மாணவ மாணவிகளுக்கு எட்நூத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் கல்வித்தொகை வழங்கிய அரசு அதிமுக அரசு. இப்ப நான் வர்ற வழியில என்னை பஸ்ஸை மறிச்சாங்க. அங்க இருக்கிற பெண்கள்லாம் வண்டியில வச்சு ஒரு ஆறு குடத்தை வச்சு அங்க தூரமா அரை கிலோமீட்டர் போய் தண்ணி பிடிச்சி அந்த வண்டியில் வச்சு தள்ளிட்டு வரணுமா. என்னை தள்ளி பார்க்க சொன்னாங்க. நானும் தள்ளி பார்த்தேன். நானும் கிராமத்தில் இருந்தேன்ல, இது மாதிரி கொடுமை எங்கேயும் பார்க்கல. நான் எவ்வளோ முதலமைச்சர் இருக்கிறேன், ஆனா இப்படிப்பட்ட கொடுமை இந்த பகுதியில் இருக்குது. அதை முழுவதையும் அகற்றப்படும். தேவையான அளவுக்கு குடிநீர் வசதி செய்து கொடுப்போம். எங்களுடைய அரசு நிச்சயமாக உறுதியாக இந்த கிராமப்புற மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் எந்த பகுதியிலும் தடையில்லாம கொடுப்போம். இது உறுதி.